கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மனோ தங்கராஜ் அவரிடம் பாரதி தற்போது இருந்திருந்தால் பிரதமர் மோடியை புகழ்ந்து பாடியிருப்பார் என்று தமிழிசை சௌந்தரராஜன் தெரிவித்தது தொடர்பான கேள்வி எழுப்பினார். அதற்கு அவர் முதலில் பாரதி என்ன பாடினார் என்பதை படிக்க சொல்லுங்கள், சாதி மதங்களை பார்க்கக்கூடாது, வேதியராயினும் ஒன்றே வேறு குலத்தவராயினும் ஒன்றே என்று பாரதி பாடியுள்ளார், இது மோடியின் தலைமையில் நடக்கிறதா என கேள்வி எழுப்பினார்.
என்னன்னா, இப்ப பாரதி இன்று இருந்திருந்தால் பிரதமர் மோடியை புகழ்ந்து பாடியிருப்பார் அப்படின்னு தமிழிசை சொல்றாங்க. இன்றைய தினத்தில் இப்படி ஒரு கருத்து, பிரதமரையே பாடும் அளவிற்கு பாரதி புரிஞ்சிருப்பார்.
முதல்ல பாரதி என்ன பாடினாருன்னு படிக்க சொல்லுங்க. அதாவது சாதி மதங்களை பார்வோம், தெளிவா சொல்லுங்க. சாதி மதங்களை எதிர்க்கப்படாது, பார்க்க கூடாது. வேதியராயினும் ஒன்றே, இங்கு வேறு குலத்தவராயினும் ஒன்று. இது நடக்குதா நம்முடைய மோடி அவர்களுக்கு தலைமையில? அதை பார்க்க சொல்லுங்க. பெண்கள் தம்மை இழிவுபடுத்தும் மடமையை கொளுத்துவோம்னு சொன்னார். நீங்க வந்து ஒரு பக்கம் அந்த தர்மம் இந்த தர்மம்னு சொல்லி பெண்களை வீட்டில் அடக்கி பார்க்குறீங்க. நான் இன்னைக்கு வந்து இந்த இது திறக்க வந்திருக்கேன், டைரி எக்ஸிபிஷன். தனி ஒரு மனிதனுக்கு குணமில்லையில் ஜெகத்தினை அழிப்போம்னு சொன்னார் பாரதி. இந்த கொடுமைக்காரர்களை பார்த்தாருன்னா பாரதி அழுதுருவார். இவங்களை பாராட்ட மாட்டார், இவங்களை பாட மாட்டார். அவர் இவங்க என்ன செய்யணும்னு ஏற்கனவே பாடி வச்சிருக்காரு. அந்த பாட்டை முதல்ல இந்த தமிழிசை போன்றவர்களை படிக்க சொல்லிட்டு அதை போய் பிரதமர் மோடிகிட்ட சொல்லி அதை நடைமுறைப்படுத்த சொல்லுங்க.
சார், நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் திருப்பரங்குன்றத்துல அந்த
தமிழக வெற்றி கழகத்துல.
அது அதுக்கு நான் இந்த பதில எல்லாம் இருக்குது.
சுரேசனார்.
இந்த மடமையை கொளுத்துவோம்னு சொல்லிட்டாரு. இந்த மத போன்ற மத வேறுபாடு போன்ற மடமையை கொளுத்துவோம் என்பதுதான் பாரதி பாடியிருக்காரு. அதை கொளுத்த சொல்லுங்க. நீங்க வந்து சார், நீங்க ஒரே ஒரு விஷயம் சார், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பசி பட்டினி, படிக்க முடியாத பிள்ளைகள், இந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், இதை வந்து பேசணும். இதை ஒரு விவாத பொருளாக கொண்டு வர வேண்டும். ஆனா இதையெல்லாம் விட்டுக்கிட்டு லைட்டு கொளுத்தல நீங்க இது வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லுங்க. அதாவது பிஜேபி என்றால் பொய், பொய் என்றால் பிஜேபி.